கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல், பழமைக்கு புதுமைக்கு நடக்கிற தேர்தல். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தின் மிகப்பெரிய திருவிழாவாக இருக்கக்கூடிய தேர்தலில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக என்று மூன்று கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கட்சிகள் மற்றும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்திருந்தாங்க. எப்போதுமே நாம் தமிழர் கட்சி தான் 2016 தொடங்கி முதலில் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கும். ஆனால் இந்த முறையும் பல்வேறு பகுதிகளில் நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மொத்தமாக எப்போது நாம் தமிழருடைய வேட்பாளர் பட்டியல் வெளிவரும் என்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய 40 வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறார். இந்த 40 வேட்பாளர் பட்டியலில் ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தல் தொடங்கி சரிபாதி ஆண்களையும் பெண்களையும் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி நிறுத்தியது. 2019 பாராளுமன்ற தேர்தலையும் அதை சாத்தியப்படுத்தினாங்க. அப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட்ட 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளரை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. மற்ற வேட்பாளர் பட்டியலுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலுக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல சரியான சமூக நீதி, சரியான சமத்துவம் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. 20க்கு 20, 20 பெண்கள் 20 ஆண்கள் என்பதை தாண்டி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுடைய சரியான வகுப்புவாதி பிரதிநிதித்துவ அடிப்படையில, சரியான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில எல்லா சமூகங்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்குது. இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, முக்குலத்தோருக்கு, வன்னியருக்கு, நாடாருக்கு, தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகங்களுடைய ஆதி தமிழ் குடிகளுக்கு, தேவேந்திர குல சொந்தங்களுக்கு, எல்லாருக்கும். அதே போல யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களாக இதுவரைக்கும் தேர்தல் அரசியல நிறுத்தப்படலையோ அவங்க எல்லாரையும் தேடி தேடி நாம் தமிழர் கட்சி வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. 40 வேட்பாளர் தான் வழங்க முடியும். அந்த 40இலும் சரியான பிரதிநிதித்துவம் வந்து இந்த வேட்பாளர் பட்டியலை கடைபிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலை பார்க்கிற பொழுது முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியல் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கிறது. படித்தவர்கள், இளைஞர்கள், நேர்மையானவர்கள், நல்லவர்கள் இந்த அரசியலை நேசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலில் 16 மருத்துவர்கள். மருத்துவர்கள்னா படித்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் மட்டும் கிடையாது, சமூகத்துல அந்தஸ்து படித்த பெரிய இடத்திற்குரிய ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட நோயாளிகளை பார்க்கக்கூடிய ஆர்த்தோக்கள் இருக்காங்க, சர்ஜன் இருக்காங்க, சென்ட்ரல் பிசியன் இருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் தேர்ந்தெடுத்து தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர்களிலிருந்து களப்பணியாளர்களிருந்து எடுத்து எடுத்து 16 மருத்துவர்களை நிப்பாட்டிருக்காங்க. இந்த வேட்பாளர் பட்டியலில் 16 மருத்துவர்கள், 8 பொறியாளர்கள், 4 பேராசிரியர்கள், 4 ஆசிரியர்கள், 2 இயக்குநர்கள், 2 சமூக செயல்பாட்டாளர்கள், அதே போல வந்து விவசாயி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மருத்துவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் பொறியாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் பேராசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் ஆசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் ஒரு சாதாரண கூலி வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து இந்த வேட்பாளர்ல இடம் பிடிக்க கூடாதா என்கலாம். இது நடப்பது பாராளுமன்ற கான தேர்தல். நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு ஒரு ஆகச்சிறந்த ஆட்கள் தேவைப்படுறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வேட்பாளர் பட்டியலை உருவாக்கினார். எனக்கு தெரிஞ்சு கடந்த 3 மாத காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் சரியாக தூங்கியிருப்பாரான்னு தெரியாது. ஒரு 6 மாத காலமாகவே அவர் சரியா தூங்கல. ஆனா இந்த 3 மாத காலமாக முழுக்க முழுக்க வேட்பாளர் தேர்வுல தினம் தினம் கவனம் செலுத்தினார். எந்த அளவுக்கு அவர் வந்து எப்போதுமே ஒரு அவர் இருக்கிற இடத்தை கலகலப்பா வச்சிருப்பாரு. ஆனா அவர் பக்கத்திலே நெருங்க முடியாத அளவிற்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு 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 பரபரப்பில் இருந்தார். ஏதாவது சின்ன விஷயத்தை கூட அவர் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் வந்து அந்த வேட்பாளர் வந்து பல இடங்களை மாற்றம் செய்யப்பட்டாங்க. மாற்றம் செய்யப்படுவதற்கான காரணம் வந்து அந்த வேட்பாளர் சரியில்லை என்பதல்ல, அதை தாண்டி சிறந்த தேர்வை கொடுக்கணும். இது ஒரு போர்க்களம். தமிழ் தேசியம் வந்து இவ்வளவு பெரிய எழுச்சி அடைந்திருக்கிறது. ஆனா இந்த தேர்தலில் நாம் வாங்க போற வாக்கள் ஒவ்வொரு வாக்களும் விலை மதிப்புமிக்க வாக்குகள் என்று மிக மிக கவனமாக, மிக மிக சிரத்தை எடுத்துக்கொண்டு, மிக மிக அக்கறை எடுத்துக்கொண்டு இந்த வேட்பாளர் தேர்வை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செஞ்சிருக்காங்க என்பதை வேட்பாளர் அறிவிப்பிலே பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக இந்திய அரசியல இதுவரைக்கும் 70 ஆண்டு காலமாக நடந்த 17 பாராளுமன்ற தேர்தல்களில், சட்டமன்ற தேர்தல்களில் யாரும் செய்யாத அண்ணன் சீமான் செய்கிறாரு. 20 பெண்களை கடத்த நிற்கிறார். எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம வெறுங்கை எப்படி வேணாலும் ஆட்டலாம், அதுல ஏதாவது அந்த கரண்டியில வந்து எண்ணெய் இருந்தா கவனமா ஆட்டணும்னு சொல்லி. வெறுங்கையோ அது முழங்கையோ, ஆனால் இது என்னுடைய கடமை, இது நாம் செய்ய வேண்டியது வந்து இது வந்து இதன் மூலமாக ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும். 20 பெண்கள் நிறுத்துவதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியில பெண்கள் இருக்காங்க அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறது அண்ணன் சீமானுடைய நோக்கம் அல்ல. அதே போல சமூக பிரதிநிதித்துவம் கொடுக்கும் பொழுது வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம், உடையார்களுக்காக, முத்திரையர்களுக்காக, முக்குலத்தோருக்காக, நாடார்களுக்காக, கோணார்களுக்கென்று அது பிரதிநிதித்துவத்தை கொடுக்கும் பொழுது பொது தொகுதியில ஆதி தமிழ்குடியை நிறுத்தும் போது அதன் மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், அதன் மூலமாக வாக்கு வங்கி கிடைக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் பார்க்கறதில்லை. இந்த இடத்துல செய்ய வேண்டியது என்னுடைய கடமை என்று பொது தொகுதியில ஆதி தமிழ் குடியை நிறுத்துறாரு. இது ஒரு கடமையாக செய்கிறாரு. சவால் விட்டு சொல்ல முடியும், நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர்களும் மற்ற திமுக, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணிய வேட்பாளருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அந்த 3 பேருமே திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் 3 பேருமே கட்சிக்கு நிதி கொடுத்து விட்டு கொள்கையற்று, கோட்பாடற்று, சித்தாந்த தெளிவற்று அந்த கட்சியில எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கட்சி தலைவர்களுக்கும் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் நிதி கொடுத்து அந்த கட்சியில வேட்பாளர் ஆயிருப்பாங்க. அப்படி பல வேட்பாளர் பட்டியலை நம்ம பார்க்க முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சியில அவங்களோட பணம் இருக்கு இல்லை, தேர்தலை செலவு செய்வதற்கு பணம் தேவையில்லை, தேர்தலில் போட்டியிடுவதற்கு நல்ல குணம் இருந்தால் போதும், மக்களிடம் மனதை வெல்லக்கூடிய குணம் இருந்தால் போதும் என்கிற ஒரு ஒரு பெரிய அரசியலை அண்ணன் சீமான் எடுத்து வைக்கிறாரு. இது இந்தியாவிலே யாருக்கும் சாத்தியப்படாது. கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்துல எளிமையான வேட்பாளர் நிறுத்தினாங்க. இன்றைக்கு யாரோ ஒருத்தர் கம்யூனிஸ்ட்ல சாதாரண ஒரு குடிசை வீட்டில் இருந்து அரசியல் செஞ்சா அதை நம்ம பெரிய விஷயமா பார்க்கிறோம். கந்தர்வக்கோட்டையோட சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு ஒரு சாதாரணமா 1,05,000 ரூபாய் நிதியை கட்சியை கொடுத்துட்டு வர்ற 10,000 ரூபாய் வச்சு வாழ்றாங்கிறது தமிழ்நாட்டில் பெரிய செய்தி. ஆனா மீதி இருக்கிற 233 சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்க நம்ம போய் பார்த்தோம்னா படாபடத்தோடு வாழ்வாங்க, செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் எளியவர்கள், படித்தவர்கள், இளைஞர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் எளிய மக்களை, சாதாரண மக்களை, உழைக்கும் மக்களை, நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த அன்றாடம் உழைத்து வருகிற பணத்தில் வாழக்கூடிய மக்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு நான் சீமான் அவர் அறிவித்திருக்கிற 40 வேட்பாளர்களும் அவர்கள் துறையிலும் ஆகச் சிறந்தவர்கள். அந்த துறை சார்ந்த பணியை செய்வதோடு சமூகம் சார்ந்து சிந்தித்து ஏதாவது ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்திவிட மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு நல்ல அரசியலுக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய 40 பேரை நான் சீமான் அவர்கள் இந்த களத்திலே இறக்கியிருக்கிறார். அதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக பொறியாளர் ஜெகதீஷ் சுந்தர், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக மருத்துவர் அமுதினி, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக பேராசிரியர் தமிழ்ச்செல்வி, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் இரா கார்த்திகேயன், திரிபுரமுதூர் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் ரவிச்சந்திரன், காஞ்சிபுரம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக பொறியாளர் சந்தோஷ்குமார், அரக்கோணம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக பேராசிரியர் அப்சியா நஸ்ரீன், வேலூர் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக பொறியாளர் மகேஷ் ஆனந்த், கிருஷ்ணகிரி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ஐயா வீரப்பனாருடைய அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன், தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் அபிநயா பொன்னி வளவன், திருவண்ணாமலை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் இரா ரமேஷ் பாபு அவர்கள், ஆரணி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் பாக்கி லட்சுமி அவர்கள், விழுப்புரம் நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இயக்குனர் சமூக செயற்பாட்டாளர் அண்ணன் களஞ்சியம் அவர்கள், கள்ளக்குறிச்சி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக இயக்குனர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள், சேலம் நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக மருத்துவர் மனோஜ்குமார், நாமக்கல் நாம் தமிழர் கட்சியுடைய நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக பொறியாளர் கனிமொழி அவர்கள், ஈரோடு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் கார்மேகம் அவர்கள், திருப்பூர் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அக்கா சீதா லட்சுமி அவர்கள், நீலகிரி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக விவசாயத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிற ஜெயக்குமார் அவர்கள், கோயம்புத்தூர் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக உணவு வல்லுநர் கலாமணி ஜெகநாதன் அவர்கள், பொள்ளாச்சி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்கள், திண்டுக்கல் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக மருத்துவர் கைலை ராஜன் அவர்கள், கரூர் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மருத்துவர் இரா கருப்பையா அவர்கள், திருச்சிராப்பள்ளி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சமூக செயற்பாட்டாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், பெரம்பலூர் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக ஆசிரியர் இரா தேன்மொழி அவர்கள், கடலூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக தலைமை ஆசிரியராக இருந்து ஆசிரியர் பணியை செய்த மரியாதைக்குரிய மணி வாசகன் அவர்கள், சிதம்பரம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக அக்கா இரா ஜான்சி ராணி அவர்கள், மயிலாடுதுறை நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக அக்கா காளியம்மாள் அவர்கள், நாகப்பட்டினம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கார்த்திகா அவர்கள், தஞ்சாவூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள், சிவகங்கை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக பொறியாளர் எழிலரசி அவர்கள், மதுரை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக முனைவர் சத்யா தேவி அவர்கள், தேனி நாம் தமிழர் கட்சியுடைய நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக மருத்துவர் மதன் ஜெயபாலன் அவர்கள், விருதுநகர் நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக மருத்துவர் கௌசிக் பாண்டியன் அவர்கள், ராமநாதபுரம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக மருத்துவ பேராசிரியர் மருத்துவர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் ரோவினா ரூத் ஜேன் அவர்கள், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக பொறியாளர் இசை மதிவாணன் அவர்கள், திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இளங்கலை வேதியியல் முடித்தாக்கா சத்யா அவர்கள், கன்னியாகுமரி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக பொறியாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் இரா மேனகா அவர்கள். இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்தில் இறங்கியிருக்கிறார். இதிலே சில பேர் இந்த அரசியலுக்கு, அதாவது இந்த பொதுவெளிக்கு, சமூக வலைதளங்களுக்கு, இந்த சோசியல் மீடியாவுக்கு புதிய முகங்களாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய இருப்பிடங்களில், தங்கள் பணி செய்த இடங்களில், தங்களுடைய நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவில் சமூகத்திற்காக உழைத்தவர்கள். அப்படி சமூக பற்று கொண்ட, தமிழ் தேசிய பற்று கொண்ட, இன, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும், இந்த சூழலியல் காக்கப்பட வேண்டும், ஒரு நேர்மையான அரசியல் தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்று அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்காக நிற்கக்கூடிய இளைஞர்களை அண்ணன் சீமான் இந்த தேர்தலிலே களத்தில் இறக்கியிருக்கிறார். அதே போல இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சமீபத்தில் இந்த திமுக கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர் குமார் அவருடைய மனைவி ஜெமினி சேவியர் குமார் அவர்களை களத்தில் நிறுத்தியிருக்கிறார் அண்ணன் சீமான். இன்றைய தமிழ்நாட்டு அரசியலுடைய நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு ஓட்டுக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாய். திமுக, அதிமுக, பாஜக மூன்றுமே ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற நிலைமையில தள்ளப்பட்டுருச்சு. பணம் கொடுக்காம அந்த கட்சிகளுக்கு ஒரு வாக்கு கூட விழாது. திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர், பரம்பரை உறுப்பினர், தாத்தா காலத்து திமுகன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க கூட இந்த தேர்தலை வாங்கினா மட்டும்தான் உண்டு, இதை விட்டுட்டா இவங்களை பிடிக்க முடியாது, இந்த தேர்தலை எவ்வளவு முடியுமோ அதை திமுக தலைமையிலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்று கிளை செயலாளர், அப்புறம் வட்ட செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பாளர் என்று எல்லோருமே திமுக தலைமையிலிருந்து எவ்வளவு பணத்தை வாங்க முடியும், வேட்பாளர்கிட்ட எவ்வளவு கறக்க முடியும் என்றுதான் பார்ப்பாங்க.
ஒரு 30 லட்சம் வாக்கை 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் பெற்றது. அந்த 30 லட்சம் வாக்குக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாய் வச்சா கூட 600 கோடி ரூபாய் மதிப்பு. அன்றைக்கு 30 லட்சம். ஆனா இன்றைக்கு 18ல இருந்து 27 வயதுக்கூடிய புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள், மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள், திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம் என்று இவர்கள் மீது வெறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுடைய வாக்கு அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகும். இது ஒவ்வொரு தொலைக்காட்சி ஊடகங்களும் கருத்து கணிப்பு எடுக்கிறது. இந்த கருத்து கணிப்பின் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது, அது கருத்து திணிப்பாக இருக்கிறது. ஆனாலும் கருத்து கணிப்பின் போது களத்தில் இறங்கியவர்கள் ஒரு 5000 பேரை சந்திக்கிறாங்கன்னா அதுல அவங்க பெரும்பான்மையாக இளைஞர்கள் சொல்வது நாம் தமிழர் கட்சி தான். திமுக இருக்கிறவங்க திமுக ஓட்டு போடுறாங்க, அதிமுக இருக்கவங்க அதிமுக ஓட்டு போடுறாங்க, பாஜக இருக்கவங்க பாஜக தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா புதிதாக அரசியலை விரும்பக்கூடிய, வாக்கு செலுத்துவது மட்டுமே என்னுடைய ஒரு கடமை என்று நினைக்கக்கூடிய அரசியல்ல உறுப்பினராக இருக்கக்கூடிய எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆனா வாக்காளருடைய எண்ணிக்கை தான் அதிகம். அப்படி நடுநிலையான வாக்காளருடைய வாக்கு இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்குத்தான் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தல் அரசியலிருந்து எப்படியாவது தள்ளிடணும். எந்த அளவுக்கு திட்டமிட்டிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை இந்த முறை சுயேட்சையாக போட்டியிட வைக்கணும். அதாவது 40 தொகுதியிலையும் 40 சின்னம் கேட்டு சுயேட்சையாக ஒரு பொது சின்னம் இல்லாமல் கட்சி பேர் இல்லாம நாம் தமிழர் கட்சி போட்டியிடுற நிலைமைக்கு தள்ளணும். இல்லைன்னா போட்டியிட முடியாம விலகிற நிலைமைக்கு தள்ளணும். ஒரு நெருக்கடியை கொடுத்து அதன் மூலமாக கூட்டணிக்கு வர வைக்கணும், இல்லைன்னா எங்க கட்சியை எதிர்த்து பேசாம வைக்கணும் என்று பல தரப்புல பலகட்ட வேலைகள் நாம் தமிழர் கட்சி சுத்தி, அண்ணன் சீமானை சுத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தாண்டித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தல் களத்துல தனிச்சு தான் நிற்பேன், நீ என் கட்சியவே அழிச்சாலும் பரவாயில்ல, கட்சியே தடை பண்ணாலும் பரவாயில்ல, சின்னம் கிடைக்கலாலும் பரவாயில்ல, நான் துணிஞ்சு நிற்பேன் என்று அண்ணன் சீமான் நிற்கிறார். அந்த துணிச்சலுக்காகத்தான் இந்த முறை அவருக்கு வாக்குகள் குவிய போகிறது. இது ஒரு முரட்டு துணிச்சல், இது ஒரு அசாத்திய துணிச்சல். ஏன்னா எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இவ்வளவு நெருக்கடிகளை, இவ்வளவு அழுத்தங்களை, இவ்வளவு மன அழுத்தங்களை, ஒரு பொலிட்டிக்கல் பிரஷர் சொல்லுவாங்க இல்லையா, அதை கண்கூடாக கடந்த 15 நாட்களாக அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அரசியல் அதிகாரத்தை வைத்திருப்பவர்கள் எந்தெந்த வகையில நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அடி பின்னாடி தள்ளலாம், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகும், இதை யாராலையும் மறுக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே இருந்த சின்னத்தின் மூலமாக போட்டியிட்டா 18 விழுக்காட்டை தாண்டி மேலே ஏறிடக்கூடாது, அது தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால அப்ப எப்படியாவது பின்னாடி தள்ளணும்னு முடிவு பண்ணி தான் இந்த வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சாங்க. அதை தாண்டி எந்த தடை வந்தாலும், எந்த தடைக்கல் வந்தாலும் அதை படிக்கல்லாக மாற்றி அண்ணன் சீமான் ஒரு டென்ஸ் மனநிலை தான், ரொம்ப ப்ரெஷர் தான். ஆனால் அதை ரொம்ப லாபகமாக சீமான் கையாண்டு கொண்டிருக்கார். நேற்று 22ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு தொடங்கி இப்போது வரைக்கும் திசையெங்கும் நாம் தமிழர் என்று கிட்டத்தட்ட 4.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ட்வீட்டுகளை எக்ஸ் பக்கத்தில் ட்வீட்டுகளை போட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சின்னம் உறுதியாகப்படலை. அவங்க ட்விட்டு அந்த எக்ஸ் பக்கத்தில் ஆரம்பிக்கும் போது மதிய நேரத்தில் இதுதான் சின்னம்னு சொல்லி ஊடகங்கள் வெளியிடுது. அதை எல்லாவற்றையும் தாண்டி எங்கள் தலைமை அறிவிக்கும், தலைமையினுடைய கட்டளையே இறுதி கட்டளை, அதற்காக நாங்கள் காத்து கொண்டிருப்போம் தலைமை சொல்லுகிறவரை என்று உறுதியான நிலைப்பாட்டோடு நின்று நாம் தமிழர் கட்சி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸை செய்து இவ்வளவு பெரிய 4.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ட்வீட்டுகளை இந்தியா முழுக்க ட்ரெண்ட் செய்ய முடியும் என்றால் இந்த அரசியல் யுகத்துல அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அதே போல வேட்பாளருடைய ஒவ்வொருத்தருடைய நேர்காணல்களை சமூக வலைதளங்களை பார்க்க முடிந்தது, ஊடகங்களை பார்க்க முடிகிறது. ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய அரசியல் தெளிவு கொண்டு ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டு தங்க தொகுதியினுடைய அடிப்படை பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்ன, அதை நான் எப்படி கையாள போறேன் எப்படிங்கிறத சரியா திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் 25 நாட்கள் தான் களத்தில் இருக்கிறது. இந்த 25 நாட்களில் நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் மிக கவனமான அடியாக இருக்க போகிறது. களத்தில் நாம் தமிழர் கட்சி வீறு கொண்டு பாய இருக்கிறது. மிகப்பெரிய பரப்புரையாளர்கள் ஒரு பெரும் கூட்டமே நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை பணி செய்ய இருக்கிறது. ஊர் முழுக்க இனி சரவெடிதான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.